நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே ஒரு பெரிய பணக்கார வீட்டில் ஒரே பொண்ணு தான் கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது அந்த பொண்ணு ரொம்ப அழகானவும் பொண்ணு அதே மாதிரி அந்த பொண்ணை வந்து பார்த்திங்கன்னா நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும் படிக்க வச்சு ஆளாக்கி அப்படின்றது தான் அப்பா அம்மா ரெண்டு பேர்த்துக்குமே எண்ணம் ஒரே பொண்ணு தான் தவமிருந்து பத்த பொண்ணு அப்படின்றதால அந்த பொண்ணை படிக்க வைக்கிறாங்க கல்லூரியில் இறுதி ஆண்டு படிச்சுக்கிட்டு இருக்குது அந்த பொண்ணு ஒரே ஒரு காரியம் செய்யுது அந்த வீட்டில் வேலை செய்கிற ஒரு வேலைக்கார பையனை காதலிக்குது அந்த வீட்டில் வேலை செய்கிற வேலைக்கார பையனை காதலிக்கிற விஷயம் அப்பா அம்மா ரெண்டு பேத்துக்குமே தெரியாது அதனால் அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா பொண்ணோட படிப்பு முடியுது இப்போலேருந்தே மாப்பிளை பார்க்கணும் அதுவும் நல்ல மாப்பிள்ளையை பார்க்கணும் அப்படின்றாங்க மாப்பிளை அப்படின்னா நல்ல மாப்பிள்ளை மட்டும்தான் பணக்கார வீட்டு மாப்பிள்ளை கோடிக்கணக்கில் கணக்கில் சொத்து தனக்கு ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் எதுவுமே கிடையாது மாப்பிள்ளை நல்ல நல்லவனாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் இவங்க ரெண்டு பேத்துக்கும் இருக்குது கண்டிப்பா அதனால தான் அவங்க சின்ன வயசுல வந்து இவங்க ஏழ்மையான குடும்பத்தில் தான் இருந்திருக்காங்க உழைச்சி முன்னேறி தான் இவ்வளோ பெரிய சொத்துக்கு ஆளாக இருக்காங்க அதனால நல்லவனாக இருந்தால் மட்டும்தான் அந்த உழைச்சி முன்னேற முடியும் அப்படின்றது தான் வந்து அவங்க குறிக்கோளாக வச்சு மாப்பிள்ள பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்புறம் கடைசியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க இந்த தேதியில் வந்து என் பொண்ணை பார்க்குறதுக்கு எல்லோரும் வாங்க மாப்பிள்ளைங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சவங்க எல்லாம் தெரிய சொல்கிறாங்க பத்திரிகைலையும் விளம்பரம் கொடுக்குறாங்க ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இப்போ இந்த விஷயம் வந்து இந்த வேலைக்கார பையனுக்கு தெரிஞ்சு போச்சு தான் காதலியை எப்படி விட்டு கொடுக்குறது அடுத்தவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரனும் அந்த போட்டியில் கலந்துக்கிறான் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மாப்பிளை பா பார்க்குற அந்த பொண்ணு பார்க்குற விஷயத்தில் வந்து கலந்துக்கிட்டான் கலந்துக்கிறான் அந்த தேதியில் எல்லா மாப்பிள்ளைங்களும் வந்திருக்காங்க அதே மாதிரி அந்த வேலைக்காரனும் வந்து வந்திருக்கான் இப்போ அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா எல்லாருக்கிட்டேயும் வந்து ஒரே ஒரு கேள்வியை வந்து எல்லா மாப்பிள்ளைங்களும் வந்துட்டீங்களா நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்பேன் ரெண்டு கேள்வி கேப்பேன் ரெண்டு கேள்வியில் வந்து நீங்க பதில் சொல்லணும் ச சரியான விளக்கம் கொடுக்கணும் எனக்கு நான் ரெண்டு கேள்வியுமே வந்து நீங்கள் தெளிவான விளக்கம் கொடுக்குறவங்களுக்கு தான் என் பொண்ணை கட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்திட்டையும் வந்து ஒரு விஷயத்த முதல் விஷயத்த வந்து சொல்கிறாரு இந்த உலகிலே வந்து மிக மிக இனிமையான பொருளை வந்து கொண்டு வாங்க அருமையான பொருள் இனிமையான பொருள் ஒரு பொருளை நீங்கள் வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து முதல் டார்கெட்டை வந்து வைக்கிறாரு உடனே வந்து என்னைக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கும்போது நீங்கள் நாளைக்கு கொண்டு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்றாங்க ஒரு நாள் உங்களுக்கு டைம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி எல்லாரும் போகிறாங்க ஆள் ஆளுக்கும் ஒரு ஒரு பொருளாக கொண்டு வராங்க அடுத்த நாள் காலையிலே எல்லாரும் வந்துவிட்டிங்களா ஆள் ஆளுக்கு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்த பொருளை காமிங்க அப்படின்றாங்க ஒருத்தன் தேன் எடுத்துகிட்டு வந்து இதுதான் இனிமையான பொருள் அப்படின்றான் ஒருத்தன் பூ எடுத்துகிட்டு வந்து இதுதான் இனிமையான பொருள் ஒருத்தன் கரும்பு எடுத்துகிட்டு வந்து இதுதான் இனிமையான பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவனுக்கு வந்து முடிஞ்ச பொருளை வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கான் எல்லா பொருளையுமே வந்து அந்த முதலாளி செக் பண்ணிகிட்டு இருக்காரு இப்படி எல்லா பொருளையும் செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கடைசி வரிசையில் கடைசி க்யூவில் வந்து அந்த வீட்டு வேலைக்காரனும் வந்து நின்றுட்டுருக்கறத பார்க்குறாரு உடனே வந்து டி நீ என்னடா இந்த வருஷம் நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு உடனே வந்து அவன் உண்மையை சொல்லிடுறான் ஐயா எனக்கு வேற வழியே இல்லை என்னை மன்னிச்சிடுங்க நானும் உங்கள் பொண்ணும் வந்து காதலிக்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு ஷாக் ஆகிடுது சரிடா எனக்கு வந்து காதலிக்கிறது வந்து ஆ ஏழ்மையாக இருந்தாருனேன் பணக்காரனாக இருந்தாருனேன் எனக்கு அது பிரச்சனை கிடையாது நல்லவனா இருந்தா மட்டும் தான் போதும் நீ கொண்டு வந்த பொருளை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது பாக்ஸ் ஒரு சின்ன பெட்டியை வந்து கொண்டு வந்திருக்கா அந்த பெட்டியை வந்து வந்து காமிக்கும்போது ஒரு ஆட்டோட நாக்கு இருக்குது அந்த ஆட்டு நாக்கு இருக்கிறத பார்த்தோன்னே என்னடா அது நாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே ஆச்சரியப்பட்டு கேட்கும்போது சொல்றாராம் உலகத்திலேயே இனிமையான பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டீங்க பாத்தீங்களா அதை சொல்றதுக்கு ஒரு நாக்கு தேவைப்படுது அதனால நல்ல விஷயங்களை நாலு பேத்துக்கு சொல்றதுக்கும் நல்ல செயலை செய்யறதுக்கும் நல்ல பேச்சை பேசுகிறதுக்கும் இனிமையான பொருள் இந்த உலகத்தில் நாக்கை மட்டும்தான் மனச நாக்கை என்னால் வெட்டி கொண்டு வர முடியாது அதனால தான் ஆட்டு நாக்கை வெட்டி கொண்டு வந்தேன்னு சொல்லி சொல்கிறான் சரின்னு சொல்லிட்டு இது ஒரு வாரமாக மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு அப்புறம் மறுபடியும் எல்லாத்தையும் கூப்பிட்றாரு முதல் விஷயம் சொல்லிட்டேன் இப்போ ரெண்டாவது விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மறுபடியும் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற கசப்பான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்றாங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க பாவக்காவை கொண்டு வராங்க வேப்பங்கொட்டையை கொண்டு வராங்க வேப்பங்காயை கொண்டு வராங்க கசப்பான பொருள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வந்து ஆளாக கொண்டு வந்து உடனே வந்து இரண்டாவது நாள் அடுத்த நாளும் வந்து காமிக்கிறாங்க இதுக்கும் ஒரு நாள் தான் டைம் கொடுக்குறாரு உடனே வந்து மறுபடியும் வந்து அந்த வேலைக்காரனும் ஒரு பொருளை கொண்டு வரான் இப்போ அடுத்து வந்து எல்லார் பொருளையும் வந்து பார்க்குறாரு பாவக்காவை காட்டுறாங்க வேப்பங்கோட்டையை காட்டுறாங்க வேப்பங்காயை காட்டுறாங்க கசப்பான பொருள் எல்லாத்தையும் வந்து காட்டிட்டே இருக்காங்க கடைசியாக வந்து அதே மாதிரி அந்த வேலைக்காரனே வந்து நீதானே என் பொண்ணை காதலிக்கிறேன்னு சொன்னேன் ஏற்கனவே நீ ஆட்டு நாக்கு காமிச்சல இப்போ என்ன பொருள் கொண்டு வந்திருக்கேன் இந்த உலகத்துலேயே கசப்பான பொருளை காமி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓப்பன் பண்ணி காட்ட சொல்லும் அந்த பாக்ஸில் மறுபடியும் அதே நான் ஆட்டு நாக்கு தான் இருந்து தான் என்னடாது என்னை வெறுப்பே வந்து நீ பண்றியா இந்த உலகத்தில் இனிமையான பொருள்னு தான் நாக்கு காமிச்சேன் இப்ப மறுபடியும் வந்து வந்து நாக்கே காமிக்கிறியே உனக்கு வந்து கேட்கும்போது இந்த உலகத்திலே வந்து ஒரு கசப்பான ஒரு விஷயமே இருக்கவே இருக்காது இதே தான் கெட்டத செய்கிறோம் கெட்டத சொல்றோம் கெட்டத வந்து நம்ம போதிக்கிறோம் அடுத்தவங்களுக்கு கெட்ட பேச்ச பேசுகிறோம் அதனால இந்த உலகத்திலே நாக்கை விட ஒரு கசப்பான பொருளுக்கு கிடையவே கிடையாது நாக்க விட ஒரு இனிமையான பொருள் கிடையவே கிடையாது ஒருத்தங்க சொல்ற தான் அந்த விஷயம் நல்லதா ஆகிறதும் கெட்டாதா ஆகிறதும் இருக்குது அதனால் இந்த உலகத்தில் இனிமையான பொருள் என்ன அப்படின்னா நாக்கு தான் இனிமே இனிமேல் பொருளை நாக்குங்கும்போது கசப்பான பொருளும் நாக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறானா உடனே அந்த முதலாளி என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவனை விட ஒரு அறிவாளி ஒரு புத்திசாலி ஒரு உழைப்பாளி வேறு யாவனும் இருக்கவே முடியாது ஆளாளுக்கு காமிச்சதை விட இவன் சொன்ன வார்த்தைகள் அப்படி தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன் பொண்ணை அந்த வீட்டு வேலைக்காரனுக்கே வந்து கட்டி கொடுத்துட்றானா உடனே அந்த விஷயத்த கேள்விப்பட்டவனே அந்த பொண்ணை ரொம்ப துள்ளி குதிச்சுட்டு ஓடி வந்து அந்த காதலனை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்களாம் இதுலேருந்து ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது நாக்கை வச்சு தான் இந்த மெயின் கான்செப்ட் இந்த பதிவை சொல்லியிருக்கேன் அதனால் நல்ல விஷயங்களை அடுத்து உங்களுக்கு சொல்லுங்கள் கெட்ட விஷயத்தை வந்து சொல்லாதீங்க கெட்ட விஷயத்தை செய்யாதீங்க நல்ல விஷயத்துக்காக தான் நாக்கு படைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது தான் வந்து இந்த பதிவு மூலம் சொல்ல வரேன் சரி இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்